சேலம் மட்டும் ஒரு சிறப்பு உண்டு ஆடி மாதத்திற்கென்று அது வந்து இந்த தேங்காய் சுடும் நிகழ்ச்சி அப்படின்னு ஒன்று உண்டு அது வந்து இன்று தொட்டு இல்லை புராண காலத்திலருந்தே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அது மகாபாரத ஒரு யுத்தம் நடக்கிறப்ப ஆடி மாதம் ஒன்றாந்தேதிக்கு யுத்தம் ஆரம்பிக்குது பதினெட்டு நாட்கள் அதில் முதல்ல வந்து களப்பள்ளி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு அப்போ கணபதிக்கு செதிர்காய் போட்டு தேங்காயை சுட்டு நிவேதனமாக பண்ணுறாங்க அது அன்னைக்கு ஆரம்பிச்சுது காவிரி கரையோரங்கள் கூட இந்த நிகழ்வு நடக்கும் புதுமண தம்பதிகள் கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் காவிரி கரையோரத்தில் வந்து பூஜை பண்ணுவாங்க இந்த தேங்காய் சுடும் நிகழ்வுங்கிறது வந்து நம்மளுடைய அஞ்ஞானத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதில் இருக்கிற கண்ணை வந்து மூன்று கண்கள் இருக்கும் அதை ஒன்றை வந்து துளை போட்டு அதில் இருக்கிற நீரை வெளியில் எடுத்து அதுக்குள்ளார வெள்ளம் பொட்டுக்கடலை இந்த மாதிரி பொரி இனிப்பு திரவ்யங்கள் இதை அதில் சேர்த்து அதை சுட்டு நம்ம கட்டுறது கெட்ட விஷயங்களை சுட்டு நல்ல விஷயங்களை சேர்த்து சுவாமிக்கு அதை கணபதிக்கு நைவேத்தியம் பண்ணுறது ஒரு மரபு அந்த பழக்க வழக்கம் இந்த கொங்கு தேசத்தில் நடக்கும் அது இந்த சேலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை இந்த விநாயகருக்கு தான் அதை பிரதானமாக பண்ணுவாங்க நான் மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறப்ப மகாபாரத எழுதுனதுனால அது எழுதின விநாயகருக்கு அதை படைக்கணுங்கிறது ஒரு சிறப்பு இந்த மண்ணையும் நீரையும் மிகவும் முக்கியமாக கருதுற ஒரு பாரம்பரியம் மிக்க நம்ம தமிழருடைய மரபு அந்த மரபின் அடிப்படையில் இந்த விழாக்கள் கொண்டாடப்படுகிறது மக்கள் இந்த விழாவினை கொண்டாடி எல்லாவளவும் பெற்று பெருவாழ் வாழ்க அருள்மிகு ராஜகணபதி பெருமானை பிரார்த்திக்கிறேன் நன்றி